உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் உங்கள் வீட்டிற்கு அடிக்கடி காகம் வந்து கரைந்து கொண்டே இருக்கிறதா, அதற்கு என்ன அர்த்தம் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.
ஸோ காகம் அப்படின்றது நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. அப்படி நம்ம வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அது நல்லதா கெட்டதா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருக்குமே ஆர்வம் அப்படின்றது இருக்கும். ஸோ காகங்கள் அப்படின்னு சொன்னாலே அது வந்து நம்ம முன்னோர்களுடைய வடிவமாக தான் நம்ம வந்து பார்க்குறோம். இந்த காகங்கள் நம்ம வீட்டில் வந்து கற்றுக்கிட்டே இருக்குது அப்படின்னா பலவிதமான காரியங்கள் நடக்கும் அப்படின்னு நம்ம பெரியவங்களாம் வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி இது உங்கள் வீட்டுக்கு அடிக்கடி வருது அப்படின்னா அது சில அறிகுறிகளை நமக்கு வந்து வெளிப்படுத்துறதுக்காகத்தான் இருக்கும். காகம் நமக்கு வந்து ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குது அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு நல்லதோ இல்லை ஏதோ ஒரு கெட்டதோ உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்றத முன்கூட்டியே அறிகுறி மாதிரி நமக்கு வெளிக்காட்டுறதுக்காகத்தான் காகம் நம்மக்கிட்ட அடிக்கடி வருது. ஸோ வீட்டுக்குள்ளே எந்த ஒரு விலங்கு நமக்கு வருது அப்படின்னாலுமே அது வந்து ஏதோ ஒரு அறிகுறியை நமக்கு வெளிப்படுத்துறதுக்காகத்தான் இருக்கும். அந்த வகையில் உங்கள் வீட்டுக்குள்ளே காகம் நுழைஞ்சிருச்சு, வீட்டுக்குள்ளேயே காகம் வந்து நுழைஞ்சிருச்சு அப்படின்னா வாழ்க்கையில் உங்களுக்கு கலவையான விளைவுகள் வந்து ஏற்படும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் எங்கேயாவது ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி பயணம் பண்ணிகிட்ருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போது அந்த உங்கள் வீட்டுக்குள்ளே அந்த காகத்துடைய அந்த உரத்த சத்தம், அதோடைய அந்த அலறல் சத்தம் வந்து கேட்குது, அது கத்துற சவுண்டு கேட்குது அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய காரியம் உங்களுக்கு வெற்றிகரமாக இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இதுக்கப்புறமா அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும் அப்படின்றதை உணர்த்துறதுக்கான அறிகுறி தான் இது. வந்து உங்களுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு முக்கியமான இன்டர்வியூக்கு போகிறீங்க, ஒரு வேலை விஷயத்துக்காக நீங்கள் போகிறீங்க, இல்லை ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்கே போகிறீங்க வச்சுக்கோ, ஒரு பெண் பார்க்குறதுக்கோ இல்லை ஒரு காது குத்து ஃபங்க்ஷன் வைக்கிறதுக்கு ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு பார்த்துங்களேன். அப்போ வந்து உங்கள் வீட்டில் இருந்து மேற்கு நோக்கி காகங்கள் பறந்து போகுது அப்படின்னா நீங்கள் போகக்கூடிய காரியம் உங்களுக்கு நிச்சயமாக வெற்றிகரமாக நடக்கும் அப்படின்றது அர்த்தம். அதே மாதிரி காலை நேரத்தில் உங்கள் வீட்டில் காகம் வந்து வடக்கு இல்லைன்னா கிழக்கு நோக்கி பறந்து போகுது அப்படின்னா யாரோ உங்கள் வீட்டுக்கு ஒரு கெஸ்ட்டு வர போகிறாங்க, இல்லை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கின நண்பர்கள், ரொம்ப ரொம்ப நெருங்கிய உறவினர்கள், யாரோ உங்களுக்கு ரொம்ப க்ளோஸான ஒரு பர்சன் உங்களை தேடி வர போகிறாங்க, இதுவும் உங்களுக்கு ஒரு நல்ல அறிகுறி. அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய காகங்கள் ஒன்றா சேர்ந்து சத்தமாக வந்து கத்துது அப்படின்னா நீங்கள் உண்மையிலேயே கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். ஏன்னா ஏதோ ஒரு விரும்பத்தகாத விஷயம் உங்களுக்கு வந்து நடக்க போகுது. அது உங்கள் குடும்பத்துக்கு ஒரு நெருக்கடியோ இல்லை ஏதாவது ஒரு ஆபத்தோ வரப்போகுது. அதனால தான் காகங்கள் ஒன்று கூடி உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து கத்துது அப்படின்னு அர்த்தம். இது வந்து நல்ல அறிகுறி கிடையாது. அதே மாதிரி வீட்டுடைய தெற்கு பக்கத்தில் காகம் வந்து உட்காந்துக்குது, தெற்கு பக்கம் மட்டுமே அந்த காகம் போய் போய் உட்காந்துக்குது அப்படின்னாலுமே அதுவும் நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு சைனாக நம்ம வந்து எடுத்துக்க முடியாது. நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம மேலே ஏதோ கோபமாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான அறிகுறியாக இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு காக்காவுக்கு வந்து ஏதாவது சாப்பாடு வைக்கிறீங்க, ஒரு ரொட்டியோ இல்லை மிச்சரோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாடு வைக்கிறீங்க அப்படின்னா அந்த பொருளை பார்த்து அது வந்து சாப்பிட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய ஆசைகள் வந்து நிறைவேற போகுது. நீங்கள் ஏதோ ஒரு நல்ல விஷயம், நீங்கள் ரொம்ப நாளாக வேலை தேடிட்டுருக்கீங்கன்னா ஒரு வேலை கிடைக்கலாம். இல்லை பணம் வந்து எங்கேயோ ஒரு எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா அந்த இடத்துலேருந்து பணம் கிடைக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். உண்மையில் காக்கை வந்து ரொட்டி சாப்பிட்றது அப்படின்றது முன்னோர்கள் வந்து உங்கள் மேலே மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்றதுக்கான அறிகுறி. அதே மாதிரி நீங்கள் காகத்துக்கு தண்ணியெல்லாம் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணியை அது குடிக்குது அப்படின்னாலும் உங்களுக்கு இருக்க அந்த பண கஷ்டங்கள் எல்லாமே தீரும் அப்படின்றதுக்கான அறிகுறியாக சொல்லப்படுது. அதே மாதிரி வீட்டில் காகங்களை சந்திச்சிங்க அப்படின்னா சீக்கிரமாக நம்ம நெருக்கமானவங்களுக்கு திருமணம் வந்து கைகூடி வரப்போகுது அப்படின்றதுக்கான அறிகுறியாகவும் இது வந்து சொல்லப்படுகிறது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்கள் நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.